எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஒரு அழகான பதிவு. ஸோ உங்களுக்கு இந்த படம் பார்த்த உடனே புரிஞ்சிருக்கும், பஞ்சமி நாயகி வாராகி பற்றிய ஒரு பதிவு தான். ஸோ இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி 26 ஜூன் தொடங்கி ஜூலை 4ஆம் தேதி வரை இருக்குது. ஸோ இந்த 10 நாளும் நம்ம வந்து அம்பாலை எப்படியெல்லாம் வழிபடலாம், ஸோ என்ன மாதிரிலாம் நம்ம வந்து ஸ்லோகம் சொல்லலாம், அதை பற்றின ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நான் அறிந்து கொண்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆஷாட நவராத்திரியை குப்த நவராத்திரி, வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அதாவது ஆனி மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதி தொடங்கி நவமி வரை இருக்கக்கூடிய அந்த 10 நாட்களையும் தான் நம்ம வந்து ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தஞ்சை பெரிய கோவிலில் வந்து வாராகிக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பூஜைகள்லாம் நடக்கும். இந்த 10 நாள் நம்ம வந்து அம்பாளை வேண்டிக் கொள்ளும் பொழுது நமக்கு வந்து மிகுந்த பலன்களை, சகல சம்பத்துகளையும் வந்து அம்பாள் வாரி வாரி வழங்குவாள். இந்த ஆஷாட நவராத்திரியின் பொழுது ரொம்ப சிம்பிளாக அம்பாளை வந்து நம்ம அந்த 10 நாளும் எப்படி வழிபடலாம், ஸோ நம்ம என்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், சுவாமிக்கு வந்து என்ன நைவேத்தியங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அம்பாளுக்கு பஞ்சமி நாயகி அப்படிங்கிற பெயரும் உண்டு. பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம மாதா மாதம் அம்பாளை எப்படி அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு ஸ்லோக பாராயணங்கள்லாம் பண்ணி விளக்குகள்லாம் ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ, ஸோ அதே மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரியின் பொழுது 10 நாட்களும் அம்பாளை நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது நம்ம கேட்காமலேயே அம்பாள் வந்து நமக்கு அள்ளி அள்ளி வாரி கொடுப்பா. ஆஷாட நவராத்திரியின் பொழுது சிம்பிளாக நம்ம எப்படி பூஜை பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது ஆஷாட நவராத்திரிக்கு முதல் நாள் அமாவாசை தேதி வருது இல்லையா, அதாவது நாளை 25ஆம் தேதி காலை நல்லா குளிச்சுட்டு வீட்டையும் நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு பூஜை அறையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அவருக்கு வந்து பிள்ளையார் பூஜை பண்ணி அவருக்கு நிவேதனம் கொழுக்கட்டை அல்லது தேன் நெய் கலந்த பசும்பால் இல்லைன்னா வாழைப்பழம் இல்லை சிம்பிளாக ஒரு பாயசம் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஸோ அன்று ஈவினிங், அதாவது அமாவாசை அன்னைக்கு ஈவினிங் வந்து கலச ஸ்தாபனம் வந்து செய்யலாம். அது ஒவ்வொருத்தருடைய ஆற்று வழக்கம் வந்து எப்படியோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அந்த கலசம் வந்து பிராஸ் அல்லது சில்வராலான சொம்பாக இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நல்ல நூலெல்லாம் கட்டி கலசத்தில் வந்து தண்ணீர் விட்டு அந்த தண்ணியில் வந்து ஏலக்காய், அப்புறம் வந்து ஜாதிபத்திரி, ஜவ்வாது, ஸோ இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் போட்டு மேலே வந்து மஞ்சள் தடவிய தேங்காய், அதில் சந்தன குங்குமம்லாம் வச்சு மாவிளை கொத்தெல்லாம் வச்சு கீழே வந்து ஒரு தாம்பாளத்தில் அரிசி போட்டு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம 10 நாளும் ஒரே இடத்துல வைக்க போகிறோம் இல்லையா, அதனால வாழை இலை போட்டால் அந்த இலை வந்து காஞ்சி போயிடும். அதனால தாம்பாளத்தில் அரிசி போட்டு வைக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஆற்று வழக்கம் எப்படியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த கலசத்தில் அம்பாளை வந்து நம்ம ஆவாகனம் செஞ்சு பூஜைகள்லாம் பண்ணி அம்பாள் அதில் இருக்கிறதாக நம்ம நினச்சிட்டு அதை ஒரே இடத்துல வைக்கணும், வேற எந்த இடத்துலையும் நகர்த்தக்கூடாது இந்த 10 நாளும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அன்னைக்கு, அதாவது நாளை சொல்ல வேண்டிய ஸ்லோகம் தேகிமே சகலான் காமான் வாராகி ஜெகதீஸ்வரி நமஸ்துப்யம் நமஸ்துப்யம் நமோ நமக. இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன்.
அதாவது தேகிமே சகலான் காமான் அப்படின்னா எனக்கு எல்லா விருப்பங்களையும் கொடு அப்படின்னு சொல்லி நம்ம அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறோம். இது வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய ஒரு வரி. இது கலசம் வைக்கிற வழக்கம் இல்லை அப்படின்னா அம்பாளுக்கு நம்ம சிம்பிளா பூஜை பண்ணிக்கலாம். பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு அம்பாளுடைய விக்கிரகத்திற்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணி நம்ம வந்து வராகி மாலை, லலிதா சகஸ்ரநாமம் இந்த மாதிரி ஸ்லோக பாராயணம் செய்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். படம் இருந்ததுன்னா படத்துல ஆவாகனம் பண்ணி அம்பாளை பூஜைகள் செய்து வழிபடலாம். அம்பாளை நம்ம எப்படியெல்லாம் அர்ச்சனை செய்து வழிபடலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். அம்பாளுக்கு வந்து குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம். குங்குமத்தால அர்ச்சனை செய்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். ஸோ மாதுளம் பழ முத்தால நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம். அல்லது சிட்டி கஜுலு கிடைச்சது அப்படின்னா சிட்டி கஜுலுவால பண்ணலாம். மருதாணி இலையால நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து பூஜை செய்யலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அம்பாளை அர்ச்சனை செய்யக்கூடிய வழிகள். வாராகி மாலை, லலிதா சகஸ்ரநாமம், தேவி பாகவதம், லலிதா பஞ்சரத்னம். ஸோ இந்த மாதிரி அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த 10 நாளும் வந்து பாராயணம் பண்ணலாம். இது தவிர இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 10 நாட்களும் ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு வந்து நம்ம என்ன ஸ்லோகம் சொல்லணும், என்ன வஸ்திரம் சாத்தலாம், என்ன நைவேத்தியம் பண்ணலாம், என்ன ஸ்லோகம் சொல்லலாம், ஸோ எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். 26ஆம் தேதி நம்ம வந்து அம்பாளுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனைகள் செய்து சம்பாரவை கேசரி வந்து நைவேத்தியமாக பண்ணலாம். அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் நமோஸ்து தேவி வாராகி ஜெயங்கார ஸ்வரூபிணி ஜபித்வா பூமி ரூபேன நமோ பகவதி பிரியே. ஸோ இது வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வரும், நீங்கள் டிஸ்பிளேல செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாராகி அன்னை இல்லாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அம்பாளுக்கு இந்த 10 நாட்களும் நம்மளால் முடிஞ்ச அபிஷேக ஆராதனை பூஜைகள் ஸ்லோக பாராயணங்கள்லாம் செஞ்சு எல்லாரும் பயன் பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்த நாட்களுக்குரிய ஸ்லோகங்கள் எல்லாமே வரும் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்த ஸ்லோகம் எல்லாமே டிஸ்பிளேல இருக்கும், செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ 25ஆம் தேதி, அதாவது அமாவாசை தேதி, நாளை சொல்ல வேண்டிய ஸ்லோகம் தேகிமே சகலான் காமான் வாராகி ஜெகதீஸ்வரி நமஸ்துப்யம் நமஸ்துப்யம் நமோ நமக. ஸோ இதற்கான பொருள் நம்ம வந்து முன்னாடியே பார்த்தோம். அம்பாளை நமஸ்காரம் செஞ்சு அம்பாள் கிட்ட என்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். தேகிமே சகலான் காமான். ஸோ அந்த ஒரு வரியிலேயே நமக்கு வந்து எல்லாமே அடங்கிடுறது. 26ஆம் தேதி அன்று சொல்ல வேண்டிய ஸ்லோகம் நமோஸ்து தேவி வாராகி ஜெயைகார ஸ்வரூபிணி ஜபித்வா பூமி ரூபேன நமோ பகவதி பிரியே. ஸோ இது வந்து ஆதி வாராகி ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய முதல் ஸ்லோகம். ஸோ அதுதான் நம்ம வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஆதி வாராகி ஸ்தோத்திரம் முழுவதுமே நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். இந்த ஆஷாட நவராத்திரியின் 10 நாட்களும் நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.